அனைவருக்கும் வணக்கம். சாரதி ரியல் எஸ்டேட் என்று அன்புடன். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 40 சென்ட் அளவுள்ள அருமையான ஒரு தென்னந்தோப்பு தான் பார்க்குறீங்க. இந்த தென்னந்தோப்பு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆழியார் ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. ஆழியாருக்கு முன்னாடியே ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. பொள்ளாச்சியிலேருந்து வர்றவங்களுக்கு ஒரு 20 நிமிஷம் ட்ராவல் பண்ணிங்கனாலே இந்த மெயின் ரோட் பேஸ்லேருந்து இந்த பூமிக்கு வந்துடலாங்க. இந்த மெயின் ரோட் பேஸ்லேருந்து இந்த பூமி 2 கிலோமீட்டர் தொலைவில் இருந்தாலும் கட் ரோடு பேஸ்லேருந்து இந்த பூமி பார்த்திங்கன்னா ரெண்டாவது கடை அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்திங்கன்னா 16 அடி வண்டித்தடம் இருக்குதுங்க. அந்த வண்டித்தடத்தின் மூலிமா இந்த பூமிக்கு வந்துடலாங்க. இந்த பூமியில் இருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா நாட்டு மரமாக அமைஞ்சிருக்குது. மரங்களுக்கெல்லாம் வயசு பார்த்திங்கன்னா ஒரு 12 வயசு இருக்குங்க. அந்தளவுக்கு ரொம்ப கண்ணு மரமே பார்க்குறோம். பூமியெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரே சமனாக இருக்குதுங்க. எந்த பக்கம் இழுக்காமல் இருக்குது. ஒரு 3 ஏக்கராவிலிருந்து பிரித்து கொடுக்கறனால உங்களுக்கு வந்து 3 பக்கமே கம்பி வேலி இருக்குங்க. ஒரு பக்கம் மட்டும் நம்ம கம்பி வேலி போட்டு பராமரித்தாலே போதுங்க. இந்த பூமிக்கு வாட்டர் சோர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு இருக்குதுங்க. அந்த கிணத்துக்கு பார்த்தீங்கன்னா கிணத்தின் மூலிமா வாரத்தில் ஒரு நாள் வந்து இந்த பூமிக்கு கூட்டு கொடுத்துருவாங்க. அதுபோக பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிஏபி தண்ணி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கிடச்சிருங்க. கெடுவு கெடுவுக்கு இந்த பிஏபி தண்ணி பாயக்கூடிய பூமி தான் நம்ம பார்க்குறோங்க. ஒரு ஏக்கரா இந்த பூமிக்கு என்ன விலை சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரான் விலை 75 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. சொல்லும் விலை தான். நீங்கள் நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். பூமி நல்லா பிடிச்சதுன்னா உங்களுக்கு வந்து அந்த நம்ம சொல்கிற ரேட்லேருந்து நம்ம குறைச்சி பேசி வாங்கி கொடுக்கலாமுங்க. இந்த மாதிரி பூமி ஏதாவது உங்கள் கைவசம் இருந்து கொடுக்கக்கூடிய இருந்தாலும் கால் பண்ணுங்கள். அந்த பூமியை நாங்கள் நல்லபடியாக என்ன மார்க்கெட்டுக்கு உண்டான விலை அளவுக்கு நாங்கள் நல்லபடியாக பண்ணி கொடுக்குறோமுங்க. இந்த மாதிரி பூமி வந்து உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு வந்து உடனே நோட்டிஃபிகேஷனில் வருங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அளவான வயசு மரம்னால நீங்கள் மிஸ் பண்ணிட வேண்டாம். நல்ல ஒரு லொக்கேஷன் இருக்குதுங்க. கிணறுலாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா ஆழம் இருந்தாலும் பார்த்திங்கன்னா தண்ணி ஒரு 8 அடி 10 அடி தூரத்துலேயே உங்களுக்கு தண்ணி இருக்குதுங்க. மேல் கிணறாவே, மேல் கிணறுன்னு சொல்ல ஆழமாக இருந்தாலும் மேல் கிணறாவே சொல்லலாங்க. அந்த அளவுக்கு தண்ணி மேலாலேயே இருக்குது. உங்களுக்கு ஒரு வாரம் கூட்டுங்கிறதே இந்த பூமியை பொறுத்த வரைக்கும் அதிகம் தாங்க. பூமி முடிச்சுன்னா கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.